மோசே தன்னுடைய 40வது வயதிலே பார்வோனுக்கு பயந்து எகிப்து தேசத்தை விட்டு மீதியான் தேசத்துக்கு ஓடி போனான் என்று கடந்த பகுதியிலே நாம் சிந்தித்து முடித்திருந்தோம். இந்த பகுதியிலே மீதியான் தேசத்திலே மோசே என்பதை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். அரேபிய தேசத்தின் பகுதியாயிருக்கும் மீதியான் தேசத்திற்கு வந்திருந்த மோசே அங்கே ஒரு துறவை கண்டு அதன் அருகே உட்கார்ந்தான். குழந்தை பருவம் முதல் அரமனையில் பட்டு மெத்தையில் உட்கார்ந்து பழகின மோசே தன்னுடைய 40வது வயதிலே துறவண்டையிலே தரையில் உட்கார்ந்திருந்தான். அவனுடைய வாழ்க்கை மொத்தமாகவே மாறிவிட்டது. மோசே அந்த துறவண்டையில் அமர்ந்திருந்த போது தங்கள் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்ட 7 ஸ்திரீகள் அங்கே வந்தார்கள். அவர்கள் 7 பேரும் அந்த மீதியான் தேசத்து ஆசாரியனாக இருந்த ரெகுவேல் என்கிற எத்திரோ என்பவனுடைய குமாரத்திகளாக இருந்தார்கள். அந்த துறவை வந்தடைந்த அந்த 7 ஸ்திரீகளும் தங்கள் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்ட துறவிலிருந்து தண்ணீரை மொண்டு அதற்கான தொட்டிகளில் நிரப்பினார்கள். இப்படி தண்ணீரை நிரப்பிவிட்டு தங்கள் ஆடுகளுக்கு அவர்கள் தண்ணீர் காட்ட போன போது அங்கு வந்த வேறு சில மேய்ப்பர்கள் அவர்கள் 7 பேரையும் துரத்திவிட்டு அவர்கள் நிரப்பியிருந்த தண்ணீரை தங்கள் ஆடுகளுக்கு பயன்படுத்த முற்பட்டார்கள். அங்கு உட்கார்ந்திருந்த மோசே இதை கண்டான். அவனால் அதை சும்மா வேடிக்கை பார்க்க முடியவில்லை. உடனே அவன் எழும்பி அந்த ஸ்திரீகள் தாங்கள் மொண்டு நிரப்பின தண்ணீரை தங்கள் ஆடுகளுக்கு காட்ட அவன் அவர்களுக்கு துணை நின்றான். அது மட்டுமல்லாது தானும் தண்ணீர் மொண்டு கொண்டு கொடுத்து அவர்களுக்கு உதவியும் செய்தான். அந்த ஸ்திரீகள் தங்களுடைய வீட்டிற்கு திரும்பின போது அவர்கள் அத்தனை சீக்கிரம் வீடு திரும்பியதை குறித்து அவர்கள் தகப்பன் ஆச்சரியப்பட்டு அவர்களை நோக்கி, நீங்கள் இன்று இத்தனை சீக்கிரமாய் வந்தது என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், எகிப்தியன் ஒருவன் மேய்ப்பர்களின் கைகளுக்கு எங்களை தப்புவித்து எங்களுக்கு தண்ணீர் மொண்டு கொடுத்து ஆடுகளுக்கும் தண்ணீர் காட்டினான் என்றார்கள். அவர்கள் சொன்னதை கேட்ட எத்திரோ தன் குமாரத்திகளை பார்த்து, அவன் எங்கே, அந்த மனிதனை நீங்கள் விட்டு வந்தது என்ன என்று கேட்டு போஜனம் பண்ணும்படிக்கு அவனை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அவர்களை திரும்ப அந்த துறவுக்கு அனுப்பினான். அப்படியே அவர்கள் திரும்பி போய் மோசேயை வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள். எத்ரோவின் வேண்டுகோளுக்கு இணங்க மோசே அவர்களோடு தங்க சம்மதித்தான். ராஜகுமாரனாக வாழ்ந்த மோசேக்கு அந்நிய தேசத்திலே இதுவரை தங்க இடம் கூட இல்லாது இருந்தது. இந்த நிலையில் தனக்கு உதவ முன்வந்த எத்ரோவின் உதவியை மோசே நன்றியுடன் ஏற்றுக்கொண்டான். தான் யார், எங்கிருந்து வந்திருக்கிறேன், எதற்காக வந்திருக்கிறேன் என்கிற தகவல்களை மோசே அந்த வீட்டாரோடு நிச்சயம் பகிர்ந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி அவன் தன்னை பற்றிய உண்மைகளை சொல்லியிருந்தால் பார்வோன் கைக்கு தப்பி ஓடி வந்த ஒருவனுக்கு அடைக்கலம் கொடுக்க யாராயிருந்தாலும் நிச்சயமாய் தயங்கியிருப்பார்கள். ஆனால் எத்திரோ அதுபோல தயக்கம் ஏதும் காட்டாமல் மோசேயை ஏற்றுக்கொண்டான். அது மட்டுமல்லாமல் அவன் இன்னும் ஒருபடி மேலே போய் தன்னுடைய குமாரத்தியாகிய சிப்போராளை மோசேக்கு மனைவியாக கொடுத்து மோசேயை தன்னுடைய மருமகனாக்கி கொண்டு விட்டான். எங்கே போகப் போகிறோம், என்ன செய்ய போகிறோம் என்று அறியாமல் உயிருக்கு பயந்து ஓடி வந்த மோசேக்கு மீதியான் தேசத்திலே தங்க நல்ல இடம் கிடைத்ததோடு நல்ல குடும்பமும் அமைந்தது. ராஜ வாழ்க்கை வாழ்ந்த அவன் இப்போது இந்த புதிய சூழலுக்கு தன்னை பழக்குவித்துக் கொள்ள ஆரம்பித்தான். அவனுடைய மனைவியாகிய சிப்போராள் கர்ப்பவதியாகி அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். நான் அந்நிய தேசத்திலே பரதேசியாய் இருக்கிறேன் என்று சொல்லி மோசே அந்த குழந்தைக்கு கெர்சோம் என்று பெயரிட்டான். சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் மரித்து போனான். அவனுக்கு ஆண் வாரிசு இல்லாதபடியால் மோசேயை தன் குமாரனாகிய தத்தெடுத்த அவனுடைய குமாரத்தியும் அவளுடைய குமாரனும் அடுத்த 12 வருஷங்களுக்கு எகிப்தை அரசாண்டார்கள். எகிப்தை அரசாண்ட 12வது குலத்தின் ஆட்சி அவர்களோடு முடிவுக்கு வந்து அவர்கள் குடும்பத்தை சேராத வேறொருவன் பார்வோனாகி எகிப்தின் 13வது குலத்தின் ஆட்சியை துவக்கினான். எகிப்தை ஆண்ட அரச குலம் மாறினாலும் எபிரேயருக்கு இழைக்கப்பட்ட உபத்திரவத்தில் மாற்றம் ஏதும் இருக்கவில்லை. அவர்கள் தொடர்ந்து எகிப்தியருக்கு அடிமைகளாக இருந்து கொடுமையாக வேலை வாங்கப்பட்டார்கள். இந்த நிலை அடுத்த பல வருஷங்களுக்கு தொடர்ந்தது. 13வது குலத்தை சேர்ந்த ராஜாக்களும் ஒருவர் காலம் முடிந்து அடுத்தவர் அரியணைக்கு வந்தும் இந்த நிலையில் மாற்றம் ஏதும் வரவில்லை. மோசேயினுடைய சகோதரராகிய மற்ற எபிரேயர் இப்படியாக கொடுமையை அனுபவித்து வந்த அதே காலகட்டத்தில் மோசே மீதியான் தேசத்தில் அமைதியான வாழ்க்கையை நடத்தி வந்தான். மாமனுடைய வீட்டில் தங்கியிருந்த மோசே அவனுடைய ஆடுகளை மேய்க்கிற வேலையை செய்தான். அரண்மனை வாசியாக இருந்த மோசேக்கு இது ஆரம்பத்தில் எத்தனை கடினமானதாக இருந்திருக்கும் என்பதை கற்பனை செய்வது கடினமல்ல. அன்றாடம் காலை முதல் மாலை வரை வனாந்திரத்தில் ஆடுகளை மேய்த்துவிட்டு வீடு திரும்புவது என்னும் இந்த எளிய கிராமப்புறத்து வாழ்க்கை மோசேக்கு அடுத்த 40 வருஷங்களுக்கு நீடித்தது. துடிப்புள்ள இளைஞனாக தன் சகோதரனை விடுவிக்கும் மேன்மையானதொரு வாஞ்சையோடு கிமு 1486இல் புறப்பட்ட மோசே இந்த 40 வருஷம் முடிவில் 80 வயதான ஆடு மேய்க்கும் முதியவனாக ஆனான். எகிப்து தேசத்திலே அடிமைத்தனத்தில் தவித்துக் கொண்டிருந்த இஸ்ரவேல் புத்திரரோ தங்களுடைய உபத்திரவத்தை சகிக்க கூடாமல் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் முறையிட்ட அந்த சத்தம் தேவ சந்நிதியில் போய் எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டார். ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் தான் செய்த உடன்படிக்கையை கர்த்தர் நினைவு கூர்ந்து இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார்.